நடிகர் மற்றும் இயக்குனர் தியாகராஜன் ஐயா அவருடைய மகன் நடிகர் பிரசாந்த். நடிகர் பிரபு அவருடைய மகன் நடிகர் விக்ரம் பிரபு. நடிகர் சத்யராஜ் அவருடைய மகன் நடிகர் சிபிராஜ். நடிகர் கமல்ஹாசன் அவருடைய மகள் நடிகை ஸ்ருதிஹாசன். நடிகர் கமல்ஹாசன் அவருடைய மகள் நடிகை அக்ஷரா ஹாசன். நடிகர் கார்த்திக் அவருடைய மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகை கமலா காமேஷ் அம்மா அவருடைய மகள் நடிகை உமா ரியாஸ்கான். நடிகர் ஆனந்த் பாபு அவருடைய மகன் நடிகர் கஜேஷ். மறைந்த நடிகர் வினோத் ராஜ் ஐயா அவருடைய மகன் நடிகர் விக்ரம். நடிகர் விக்ரம் அவருடைய மகன் நடிகர் துருவ் விக்ரம். நடிகர் சரத்குமார் அவருடைய மகள் நடிகை வரலட்சுமி சரத்குமார். நடிகை ராதா அவருடைய மூத்த மகள் நடிகை கார்த்திகா நாயர். நடிகை ராதா அவருடைய இரண்டாவது மகள் நடிகை துளசி நாயர். நடிகர் விஜயகாந்த் ஐயா அவருடைய மகன் நடிகர் சண்முக பாண்டியன். நடிகர் முரளி அவருடைய மூத்த மகன் நடிகர் அதர்வா. நடிகர் முரளி அவருடைய இரண்டாவது மகன் நடிகர் ஆகாஷ் முரளி. நடிகர் விஜயகுமார் ஐயா அவருடைய மகன் நடிகர் அருண் விஜய். நடிகர் விஜயகுமார் ஐயா அவருடைய மகள் நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார். நடிகர் விஜயகுமார் ஐயா அவருடைய மகள் நடிகை பிரீதா. நடிகர் விஜயகுமார் ஐயா அவருடைய மகள் நடிகை வனிதா. மறைந்த நடிகை ஜோதி லக்ஷ்மி அவருடைய மகள் நடிகை ஜோதி மீனா. நடிகர் அருண் பாண்டியன் அவருடைய மகள் நடிகை கீர்த்தி பாண்டியன். நடிகர் நாசர் ஐயா அவருடைய மகன் நடிகர் மற்றும் இயக்குனர் அபிஹாசன். நடிகர் நாசர் ஐயா அவருடைய மகன் நடிகர் லுத்புதீன். நடிகர் ஜெயராம் அவருடைய மகன் நடிகர் காளிதாஸ். நடிகை அனுராதா அவருடைய மகள் நடிகை அபிநயஸ்ரீ. நடிகர் மற்றும் எழுத்தாளர் ஒய்ஜி மகேந்திரன் ஐயா அவருடைய மகள் நடிகை மதுவந்தி. நடிகர் மற்றும் எழுத்தாளர் ஒய்ஜி மகேந்திரன் ஐயா அவருடைய பேரன் நடிகர் மற்றும் பாடகர் ரித்விக் ராவ். நடிகர் மற்றும் இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் ஐயா அவருடைய மகன் நடிகர் இளைய தளபதி விஜய். நடிகர் மற்றும் இயக்குனர் பி. வாசு அவருடைய மகன் நடிகர் சக்தி வாசுதேவன். நடிகை சுமித்ரா அவருடைய மகள் நடிகை உமா சங்கரி.
நடிகை சுமித்ரா அவருடைய மகள் நடிகை நக்ஷத்ரா பாபு. நடிகர் அர்ஜுன் அவருடைய மகள் நடிகை ஐஸ்வர்யா அர்ஜுன். நடிகர் மற்றும் இயக்குனர் பாரதி ராஜா அவருடைய மகன் மறைந்த நடிகர் மனோஜ் பாரதி ராஜா. நடிகர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவருடைய மகன் நடிகர் உதயநிதி ஸ்டாலின். நடிகை மற்றும் புரொடியூசர் மேனகா சுரேஷ் அவருடைய மகள் நடிகை கீர்த்தி சுரேஷ். நடிகர் மற்றும் இயக்குனர் கே. பாக்யராஜ் ஐயா அவருடைய மகன் நடிகர் சாந்தனு. நடிகர் மற்றும் இயக்குனர் கே. பாக்யராஜ் ஐயா அவருடைய மகள் நடிகை சரண்யா பாக்யராஜ். நடிகர் மற்றும் புரொடியூசர் ஜி.கே. ரெட்டி அவருடைய மகன் நடிகர் விஷால். மறைந்த நடிகை ஸ்ரீதேவி அவருடைய மகள் நடிகை ஜான்வி கபூர். நடிகர் மற்றும் இயக்குனர் பார்த்திபன் அவருடைய மகள் நடிகை கீர்த்தனா. நடிகர் மற்றும் இயக்குனர் மற்றும் புரொடியூசர் டி. ராஜேந்திரன் ஐயா அவருடைய மூத்த மகன் நடிகர் சிலம்பரசன். நடிகர் மற்றும் இயக்குனர் மற்றும் புரொடியூசர் டி. ராஜேந்திரன் ஐயா அவருடைய இளைய மகன் நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் குறளரசன். நடிகர் மற்றும் இயக்குனர் பாண்டியராஜன் அவருடைய மகன் நடிகர் மற்றும் இயக்குனர் பிருத்வி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.